மாவட்டத்துக்கான கௌரவ் ஹிஸ்புல்லா அவர்கள் காரமுனை நிலம் சம்பந்தமாக சில கருத்து வெளியிட்டிருக்கிறார் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே காரமுனை என்றது பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்த ஒரு பிரதேசம் இந்த பிரதேசத்திலே இஸ்லாமிய சகோதரர்கள் வாழ்ந்ததாக கௌரவ ஹிஸ்புல்லா அவர்கள் நேற்றைய தினம் அவர்களுடைய சான்றுகள் அளிக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது உண்மையிலே கௌரவ தலைமை தாங்கம் உறுப்பினர் இந்த மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே கௌரவ தலைமை தாங்கம் உறுப்பினர்களே மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அரசு அதிகாரிகளை பழி சுமத்துவது மிகவும் புள்ளியான விடயம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்களை இந்த காரமுன பிரதேசத்திலே குடியேற்றம் வந்த பொழுது நான் அந்த இடத்திலே நின்று என்னுடைய கட்சியை சேர்ந்த உறுப்பினர் நின்று அந்த காணியான அந்த ராணுவ அதிகாரிகளையும் அந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த சகோதரர்களையும் நாங்கள் அந்த இடத்திற்கு புரட்டி அடித்திருந்தோம் அந்த நேரத்திலே காரமுனையை பாதுகாக்கிறதுக்கு இந்த இஸ் அமைச்சர் வரவில்லை அதே நேரத்திலே தான் மிக முக்கியமாக தற்பொழுது நான் சில அரசு அதிகாரிகளோடு பேசிய பொழுது சில வாகரை வடக்கு கோரலைப்பட்டு வடக்கு பிரதேசத்தில் இருந்த சிலர் யுத்தம் காரணத்தினால் சிலர் இடம் பெயர்ந்து போயிருக்கிறார்கள் அவர்களுக்கு இழ மாற்று காணிகள் சில இடங்களை வழங்கியிருந்தால் அந்த மாற்றுக்காணிகளை வைத்துக் கொண்டு மீண்டும் பூர்வமாக வாழ்ந்த காணிகளை கேட்கிறது நியாயமில் இருந்து அதிகாரிகள் சொல்றார் அந்த வயலில் காரமுனை என்றது தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு பிரதேசம் இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் மாவட்ட மட்டத்தில் யாராயாமல் தயவு செய்து கௌரவ அமைச்சராக இருக்கின்றார் பாராளுமன்றத்திலே இதுக்கான சில திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் அனுமதிக்க நாங்கள் முடியாது அதே அதே நேரத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம் மட்டக்களப்பிலே இருந்து கொழும்பு வரும் இந்த ரயில் சேவையை பற்றி மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே நான் அறிந்த வகையிலே அரசாங்கங்கள் புதிய ரயில் சேவைகளை உருவாக்கியது தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அரசாங்கங்கள் புதிய ரயில் ரயில் ரயில்வே உருவாக்கியதை நான் கேள்விப்பட்டிருக்கேன் அரசாங்கங்கள் புதிய புகைரத புகிரதங்களை கொண்டு வந்ததை கேள்விப்பட்டிருக்கேன் இதுதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே முதலாவது முறை நாலு நாலு சேவைகள் மட்டக்களப்பில் இருந்து கொழும்புக்கு இருந்த ரயில் சேவைகளை ஒரு சேவையாக மாத்திய ஒரு சாதனை இந்த வரலாறு சாதனை செய்த பெருமை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை சேரும் எங்களுடைய மாவட்டத்திலே கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர்களே காலையிலே ஆறு பத்திலே தொடங்கி கொழும்புக்கு வருவதற்கு இருந்த இந்த புகையத நிலையத்தை அவசான் கருணவா அவசான் கருணவா அஹ் இந்த இந்த சேவையை தற்பொழுது ஐந்து மணிக்கு ஆரம்பித்து அவர்கள் கால்வோயிலே போயிட்டு திருவண்ணமலையிலிருந்து வர்ற செயல் ஏறி மாறி போக வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது அதே போலதான் கொழும்புல இருந்து வந்தாலும் இறங்கி மாறி வர வேண்டிய சேவை இருக்கின்றது புலஸ்தினி என்ற அந்த ஒரு ரயில் சேவை கடந்த அரசாங்கம் இருந்த பொழுது நான் பேசி அவசன்கர்னு ஹவுசன்கர்னு தப்புறது என்ன புளஸ்தி என்ற சேவை நான் பேசி கடந்த அரசாங்கத்திலே மட்டக்களப்பை கொண்டாந்து இந்த புளஸி என்ற சேவை தற்பொழுது நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கு மாத்திரம் நீங்கள் மட்டப்படுத்துங்க அதே போல தான் இரவு எட்டு பதினஞ்சிக்கு மட்டக்களப்பிலே இருந்து போன அந்த நைட் ரயிலை நீங்கள் முழுமையாக இல்லாமல் செய்திருக்கீங்க அப்ப கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினராரே நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஜனாதிபதியிடம் பேசி ஒரு தேசிய விமானங்களை மட்டங்களை போய் கொண்டு வருக தேசிய விமான சேவை ஆரம்பிக்க முயற்சி மாவட்டத்தில் இருக்கிற ரயில் சேவை இல்லாமல் செய்து எங்களுடைய மக்களை கஷ்டத்துக்குள்ள தள்ளுவது ஏற்றுக்கொள்ள இல்லாத விட இந்த அமைச்சரவை ஆலோசனை கூட்டத்திலே இதுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது அந்த ரயில் சேவையிலே பாரமான வாகனங்கள் அதாவது லோட் கூட்டா வர முடியாது ஆனால் இன்று வரைக்கும் ஆயில் டேங்க் வருகின்றது சொல்லி எங்களுடைய மக்களுக்கான இந்த போக்குவரத்தை தடை செய்வது வன்மையாக நான் காண்டிக்கின்றேன் நன்றி